இந்த பூ இருக்குன்னா இந்த பூவோட அந்த இலையம் அப்படி சாப்பிடலாம் இது எதுக்குன்னா இது எங்க தாத்தா சொல்லி கொடுத்த வயதம் எதுக்குன்னா வயிற்றுல புண்ணு இருக்குன்னா ஏன் மஞ்சள் வைத்து அரைத்து மேலே பூசி கொண்டு வரும்பொழுது தோல் நோய்கள் அனைத்தும் தீரும் தோல் நோய்கள் அனைத்தும் நண்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க சோரியசிஸ் வந்துருச்சு சொறி வந்துருச்சு சிறங்கு வந்துருச்சு படம் வந்துருச்சு எக்ஸிமா வந்துருச்சு பறித்து சாப்பிட போகிறோம் பாருங்கள் முன்னாடியே என்ன தம்பி இந்த பூ சாப்பிட்லாமா அப்படின்லாம் சொல்லுவீங்க சாப்பிட்லாங்க பாருங்கள் இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய செம்மணிதாசன யாரர்கள் மூலிகையின் அரசன் இருக்கீங்க அந்த பேர் வச்சிருந்தீங்களா விளையாட்டாக எடுத்து பயன்படுத்துகிற ஒவ்வொரு மூலிகையும் மருத்துவ குணமாக மாற்றுறாரு மருத்துவம் உள்ளே அது மூலிகையாக சொல்கிறாரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படிப்பட்ட தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோ கொல்ல போகலாம் ஐயா வணக்கம் வணக்கம் நேர்கில் இங்கே வாங்க இதுதான் பார்த்தீங்கன்னாக்க உண்ணுச்செடி அப்படின்னு சொல்லுவாங்க இது பூக்கள் பாருங்கள் நிறையா இருக்கா இந்த பூக்களில் இங்கே பாருங்கள் நான் எவ்வளோ அழகாக இதை பறிக்கிறேன் பறித்து சாப்பிட போகிறேன் பாருங்கள் உங்கள் முன்னாடியே என்ன தம்பி இந்த பூ சாப்பிட்லாமா அப்படின்னுலாம் சொல்லுவீங்க சாப்பிட்லாங்க பாருங்கள் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக சூப்பராக பீடாக போட்டதை விட டேஸ்ட் அருமையாக இருக்குதுன்னா பார்த்துக்காங்களேன் நம்மலாம் சாப்பிட்டுட்டு இல்லையா இது உன்னி செடின்னு சொல்லுவாங்க ஐயா இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காரு இதுலேருந்து ஒரு மருத்துவ தகவல் சொல்ல போகிறார் அது என்னன்றதை இந்த வீடியோவை கேட்கலாம் ஐயா நீங்கள் சொல்லுங்கள் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மொழி இவ்வளோ மக்கள் மறந்துருக்காங்க இது சொல்லுங்கள் ஐயா இதில் என்ன தகவல் இருக்குது வணக்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிமுக்க மல்லி ஜிமுக்க மல்லி என்று ஒரு சொல்லக்கூடிய இந்த மூலிகை உன்னிப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பழம் வந்து கருத்து கருப்பாக இருக்கும் சின்னதாக இதை வந்து கிராமத்தில் பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க இப்போது நம்ம ஐயா மரியாதைக்குரிய ஐயா ஆரோக்கியதாஸ்ஜி அவர்கள் சாப்பிட்டா காட்டினாங்க பாருங்கள் அதே போல் இந்த பூவை வந்து சாப்பிட்லாம் இதில் தேன் நிறைய இருக்குது இந்த பூவில் இந்த இலைகளை அரைத்து மஞ்சள் வைத்து அரைத்து மேலே பூசி கொண்டு வரும்பொழுது தோல் நோய்கள் அனைத்தும் தீரும் தோல் நோய்கள் அனைத்தும் ஆமாம் நண்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க சோரியசிஸ் வந்துருச்சு சொறி வந்துருச்சு சிறங்கு வந்துருச்சு படம் வந்துருச்சு எக்ஸிமா வந்துருச்சு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்க அந்த அந்தரகம் சம்மந்தமான இடத்துல அரிப்பு இருக்குது அப்படின்லாம் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கிரீம் போட்டு சரியாகலன்னு ஒரு சிலர் சொல்கிறீங்கல்ல உங்களுக்கு எளிமையாக ரொம்ப ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக சரியாகிற மாதிரி ஒரு அழகான டிப்ஸ் தான் சொல்லியிருக்காரு இதுலையும் தோல் நோய்கள் கொடுப்பாங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஆச்சரியமான தகவல்னு ஆனால் இந்த இலையெல்லாம் நாங்கள் சாப்பிடு நான் நான் அப்படியே சாப்பிடுவேன் இது எப்படி கேட்குன்னா வயிற்ற்கு புண்கள் இருக்குல்ல இப்போ இந்த பூ இருக்குன்னா இந்த பூவோடு இந்த இலையும் அப்படியே சாப்பிட்லாம் பாருங்க இந்த பூ இருக்குன்னா இந்த பூவோட அந்த இலையும் அப்படியே சாப்பிட்லாம் இது எதுக்குன்னா இது எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்த வயது எதுக்குன்னா வயிற்றில் புண் இருக்குன்னு ஏன் வெள்ளாடு ஓட்டுன்னு போவோம் செம்மறியாடு ஓட்டுன்னு போவோம் அதெல்லாம் சாப்பிடுவோம் அப்போ பிடுங்கி தருவார் பயத்தில் புண்ணு இருக்குன்னா பேசும்போதே அந்த ஸ்மெல் வரும் இடம் வாயில் இவ்வளோ கட்டினா தடிக்குது சாப்பிட்ற இதை அப்படின்னு பிடுங்கி சாப்பிட்டு கொடுப்பார் அந்த நினைவிப்பு வந்ததுனால தான் இந்த இலையும் சாப்பிட்லான்னு சொல்கிறேன் இதை சட்னியும் செஞ்சு சாப்பிட்டுக்கிறாங்க சொல்லுங்கள் நீங்கள் இதை வந்துட்டு அடுத்து இதை பாருங்கள் இது போல் பூவும் தழையும் சேர்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும் ம் எடுத்துக்கிட்டு ஒரு கா கிலோ தேங்காய் எண்ணெயில் இதை அப்படியே சும்மா கட் பண்ணி போடலாம் போட்டுட்டு அதனுடன் கூட வந்து வெட்பாலையில் ஒரு ஆறையில் கட் பண்ணி போடலாம் போட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு வெயில் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு கலராக மாறும் அந்த அஞ்சு கலராக மாறும்பொழுது அஞ்சு நாளைக்கு அஞ்சு கலராக மாறும் அப்புறம் அதை வடிகட்டி வச்சுக்கிட்டு தேமலுக்கு தடவணுமனால் தேமல் மறையும் ஒரு ஒரு மாதத்துக்கெல்லாம் தேமல் நல்லா மறைஞ்சிடும் விட்டு ஒரு அருமையான மூலிகை இது ஜிமுக்க மல்லின்னு பேர் உன்னிப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன நண்பர்களே ஐயா வை மருத்துவ தகவல் சொல்லிட்டாரு ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட் ஒட்டிக்குச்சு இது எப்படி இருக்குது தெரியுங்களா அந்த ஈரல் லிவர் சாப்பிட எப்படி அந்த டேஸ்ட்டில் சூப்பராக அருமையாக இருக்குது ஏன்னால் உங்களுக்கும் சோரிசிஸ் இருக்கா படை இருக்கா சொறி இருக்கா எக்ஸீமாக இருக்கா தோல்நோய் பல வருஷமாக இருக்கா கவலைப்பட வேண்டாம் இப்படிப்பட்ட இயற்கையான மருத்துவ தகவலை தெரிஞ்சுட்டு இதை நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட ஆயிலோட பயன்படுத்தி பாருங்கள் அப்படி இதுவும் கிடைக்கல அப்படின்னா கிட்ட பார்த்தீங்கன்னா சோரேசிஸ்க்கான ஆயில் இது பாலில் ரெண்டு ரெண்டு சொட்டு இரவு மட்டும் சாப்பிட்டாவே போதுமானது இல்லைன்னா நாட்டுத்தக்கல ரெண்டு சொட்டு விட்டு அப்படி சாப்பிட்டுக்கலாம் இது சோரைசிஸ் ஆயில் இல்லைனா நோய் சம்மந்தமான பிரச்சனைக்கு அற்புதமான ஆயில் இந்த ஆயிலை வந்து மேல் பூச்சிக்காக நீங்கள் தடையிட்டு வரலாம் இதெல்லாம் போது உடல் உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே குங்குளி வெண்ணெய் போன்ற குளிர்ச்சியான மருந்துகளோ குளிர்ச்சியான பொருள்களோ கொடுக்கலாம் இது படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க தேவைப்படுறவங்க கீழப்பு நம்பர் கால் பண்ணிவிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க இது மாதிரியான பூக்களை கண்டிப்பாக அப்படின்னு உறிஞ்சி தேன் மாதிரி இருக்கும் அனுபவம் இருக்கும் இதை வந்து அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க இந்த பழத்தை சாப்பிட்ட அனுபவம் எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க இந்த இலையை நான் சாப்பிட்ட அனுபவம் எனக்கு இருக்குது இதுவும் பக்கவில இல்லை தான் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனைப்படி இந்த இலையை நீங்கள் பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விரைப்பு உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோகன் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா